Hi friends, welcome to Your Entertainment our video YouTube channel. நாம் பார்த்திங்கன்னா முன்ன வீடியோவில் பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் இன்றைக்கான ப்ரோமோவை நாம் சின்ன ரிவ்யூ மாதிரி சொல்லியிருந்தோம் அந்த ப்ரோமோவையே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மகாநதி சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மகாநதி சீரியல் ப்ரோமோ பார்த்திங்கன்னா அவ்வளோவா சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ப்ரோமோ பார்த்திங்கன்னா இந்த சீரியலோட கம்பேர் பண்ணுறப்ப இன்றைக்கி ப்ரோமோ ரொம்ப இதுவாக இருந்தால் இருந்துச்சு. சரி வாங்க நம்ம ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். மகாநதி சீரியல் ப்ரோமோவில் பார்த்திங்கன்னா கொடைக்கானல்லேருந்து வந்துட்டு எல்லோரும் ஹாலில் உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து அப்போ வந்து கங்கா வந்து நீ இதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதம்மா, பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. அப்போ வந்து நிவின் சொல்கிறாங்க, பசுபதியோட எய்ம் வந்து இந்த வீட்டை எழுதி வாங்குறதுல இல்லை, அவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துறது தான் அவனுடைய மோட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க, எல்லோரும் சேர்ந்து கொடைக்கானலோட வீட்டை மீட்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இவங்க நாலு பேருமும் சத்தியம் பண்ணி தராங்க அவங்க அம்மாவுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ப்ரோமோ. கொடைக்கானலோட வீட்டை பற்றி தான் ப்ரோமோவே இருந்துச்சு. அவங்க அம்மா ஃபீல் பண்ணுறதும் அவங்க நாலு பொண்ணுங்களும் சேர்த்து வீட்டை மீட்டு கொடுக்குறது, அவங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறது, இந்த ப்ரோமோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. பார்க்கலாம் இந்த வீக்கே பார்த்தீங்கன்னா மகாநதி ப்ரோமோ விடுவாங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கலாம். Okay bye.